என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை தொட்டுவிட்டாலே உனக்கு அதிர்ஷ்டம்தான். அதிர்ஷ்டத்தை உன்னை தேடி வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இன்று இந்த அதிர்ஷ்டம் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அது என்ன தேதியை காண்பித்துவிட்டு அம்மா அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொல்கிறாளே என்று பார்க்கிறாயா? என் குழந்தையே, காரணம் உண்டு. இன்றைய தேதியை நீ கவனித்தாயா? 9ஆம் தேதி 9வது மாதம் 2025வது வருடம், அதாவது 2 கூட்டல் 0 கூட்டல் 2 கூட்டல் 5, இதனுடைய கூட்டுத்தொகை 9. ஆக 9வது மாதம் 9வது தேதி வருடத்தின் கூட்டுத்தொகை 9. 3 9 தொடர்ச்சியான தேவதை எண்களை நாம் காண்கின்றோம். என் பிள்ளையை, இந்த நாளில் இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த வாய்ப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு. ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கப் போகிறது அல்லது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கப் போகிறது, இந்த விஷயம் நம் வாழ்க்கையாக போகிறது என்று ஒரு எண்ணம் வரும் பொழுது அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்க வேண்டும். 999 என்ற எண்ணை இன்று நீ எதேச்சையாக எங்கேயாவது கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக ஒன்றை புரிந்து கொள். நீ எடுத்து வைத்த செயலும் நீ எடுத்து வைத்த அடியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்று. நாம் தொடங்குகின்ற ஒரு செயல் நமக்கு வெற்றியை கொடுக்குமா கொடுக்காதா? நாம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த விஷயம் நமக்கு நன்மைகளை கொடுக்குமா கொடுக்காதா? நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் உண்மையானவர்களா அல்லது போலியானவர்களா? ஏதோ ஒன்று நீ இன்று நினைக்கிறாய், அதில் உனக்கு ஒரு குழப்பம் வருகிறது என்றால் அந்த எண்ணை நீ கண்டுவிட்டாயானால் நீ செய்வது காரியம் சரியான காரியம் என்பதனை உனக்கு அது உணர்த்துகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீ செய்கின்ற செயல் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று அது சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளும் நேரம் உனக்கு நீ விரும்பியது அத்தனையும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மனதால் நாம் எதை செய்வதாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அவை ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய அதிசயத்தை நடத்தும் அல்லவா? மனதார என் பிள்ளை, நீ எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைப்பதாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நீ தெளிவோடு பெற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிர்ஷ்டங்களை உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற பேரானந்தத்தை உன் கைகளில் தர வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன். ஒருவேளை உன்னால் இந்த எண்ணை எங்குமே காண முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. இன்று என் வார்த்தைகளை கேட்டு நான் காண்பிக்கும் பொழுது இந்த எண்ணை நீ கண்டிருந்தாலும் சரி, நிச்சயமாக அதுவும் உனக்கு வெற்றியைத்தான் குறிக்கிறது என்பதனை மறந்து விடாதே. ஒரு வகையில் தெய்வம் உனக்கு நல்லதை செய்ய உன்னை தேடி வந்து விட்டது என்பதுதான் உண்மை. நீ எதிர்பார்த்ததை உனக்கு தர வந்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த நேரம், இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையை நாம் நேசிக்கிறோமோ அந்த இடத்திலேயே இந்த வாழ்க்கையும் உனக்கான அந்த அன்பை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எது வேண்டும் என்றாலும் எது வேண்டாம் என்றாலும் நாம் நினைத்ததை எல்லாம் நிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்ப்பதை எல்லாம் மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தொடர்கின்ற பொழுது உனக்கு விரும்புகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையை உறுதியோடு கொடுக்கும் காலகட்டம். அத்தனைக்குமான மாற்றங்களும் அத்தனைக்குமான விஷயங்களும் உன்னை தொடர்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். உன்னோடு உன் அம்மா நான் தொடர்கின்ற இந்த நாட்களில் நீ இந்த அதிர்ஷ்டத்தை கூட பெறவில்லை என்றால் நான் உன்னை தேடி வந்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? தேவதை எண்கள் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. தேவதை எண்கள் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை தர வேண்டி இருக்கின்றது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ கலங்கியதற்கு பதிலாக உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்கள் இனி அத்தனையிலும் சேர்த்து வைத்த ஒரு ஆனந்தத்தையும் அத்தனையிலும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளுமே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்திட்ட விஷயங்கள், இத்தனை நாளும் என் பிள்ளைக்கு கஷ்டங்களை கொடுத்திட்ட விஷயங்கள் என்று எத்தனையோ இடர்கள் இருந்த பொழுதிலும் ஏதோ ஒரு நம்பிக்கை உன்னை இந்த அளவிற்கு அழைத்து வந்திருக்கிறது என்றால் அது நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்பதனை நான் அறிவேன். இந்த தாயின் மீது நீ கொண்ட அன்பு என்பதனை நான் அறிவேன். நீ என் மீது கொண்ட அன்பு உனக்கு எந்த நிலையிலும் நீ விரும்பியதை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு நான் காண்கின்ற விஷயம், எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு நான் கொண்டு வந்து தருகின்ற விஷயம், இவை அத்தனையும் என் பிள்ளை நீ உனக்கே உனக்கென முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ சூழ்நிலைகளை நீ கடந்து வந்த ஒரு பிள்ளை, எத்தனையோ காயங்களை தாண்டி வந்த ஒரு பிள்ளை, இப்பொழுது எல்லா நிலையிலும் தனக்கு வேண்டியபடி வெற்றியை உறுதியாக பெறுகின்ற ஒரு பிள்ளை. எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்காகவும் என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நொடி இந்த நேரம் நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை கண்டு உன்னை விட நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். உன்னை விட நான் நிச்சயமாக பேரானந்தம் கொள்வேன். எந்த இடத்தில் உந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றி இருந்தாலும், எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டிருந்தாலும், அந்த இடத்தில் என் பிள்ளை நீ கலங்காமல் முன்னேறிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கலக்கம் கொள்ளாமல் தயக்கம் கொள்ளாமல் எதையுமே நிறைவாக பெற்றிட நீ முன்னே வந்துவிடு. உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற நிலையை தாண்டி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை உறுதி செய்து உனக்கு இந்த தெய்வம் எந்த அளவில் உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கலங்காத வெற்றிக்கு என்றும் உன்னை தயார்படுத்து. தெளிவில்லாத விஷயங்களினால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. வராகி உனக்கு தருகின்ற நம்பிக்கை, இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற வெற்றி, இவை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களும் சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. எந்த இடத்தில் எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் என்னை நம்பி ஒரு விஷயத்தை செய்தாயோ அந்த இடத்தில் இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி இமாலய வெற்றியாக இருக்கும். முயற்சியால் ஒரு விஷயத்தை நீ அடைய துடிக்கும் பொழுது ஒருபோதும் பின்வாங்கி விடாதே. உன்னுடைய முயற்சி உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய முயற்சி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்வதை விட தெய்வம் காண்பிக்கின்ற வழியில் நீ சரியாக பயணித்தாலே போதும். தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டாலே போதும். அதுவே உனக்கு மிக பெரிய ஆனந்தத்தை கொடுத்து உன்னை நல்ல வழியில் வாழ வைத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் என் குழந்தை வருந்தாதே. உனக்காக நான் இருக்கின்ற இந்த காலங்களை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை நான் தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த வராகி உன்னோடு உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அதையெல்லாம் நீ விட்டு விடாதே. ஏனென்றால் உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று நீயாக சொல்லி புலம்புகிறாய். இந்த அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவதை நீ மறந்து விடுகின்றாய். உனக்காக எந்த நேரமும் உன் அம்மா நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளில் நான் எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதுவென்றாலும் சரி, இனி என்ன நிலையிலும் சரி, உனக்கு நான் விரும்பியது விரும்பியபடி இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொள். என்னாலும் நான் வருகின்ற இந்த இடம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்க வேண்டும். நீ கைவிட்டது எல்லாம் உன் கைகூடி வரப்போகின்ற நேரம். இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னை சோதித்த வாழ்க்கை இனி உனக்கு மிகப்பெரிய சாதனைகளை கொடுக்க போகின்றது. உனக்கு மிகப்பெரிய அளவிலான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு கொடுக்க போகின்றது. என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு, என்னாலும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு இனி எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிடாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாகவும் நிறைவாகவும் கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தும். எதிலுமே நமக்கு முழுமையான மனம் நிறைவு கிடைக்க வேண்டும். எந்த விஷயத்திலுமே நமக்கு முழுமையான நம்பிக்கை கிடைக்க வேண்டும். நாமாக நின்று நமக்குரிய வெற்றிக்கு நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நொடியில் நாம் எதையெல்லாம் உணர்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் கலங்கி நிற்பதை விட நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நாம் முன்னின்று பெற்றுக்கொண்டு அதோடு இந்த வாழ்க்கையையும் நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் அதை அனுபவிக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். அந்த நேரமும் நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகளை விட்டுவிட்டு நாம் பார்த்தோமானால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தருணம் உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றும் மிகப்பெரிய அளவிலான நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, வராகியினுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற பிள்ளை நீ என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் அம்மா விடியலிலேயே உன் கண்களில் படுகிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் சொன்ன விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று நீ புரிந்து கொள்ளும் நேரம் நிச்சயமாக உனக்கு அத்தனையும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காதிரு. உனக்கு என்றும் என்றென்றும் நான் வருவேன். என்றும் எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் வந்து நிற்பேன் என்பதனை மறக்காதே. எல்லோருக்கும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யாரும் இல்லாதவர்களுக்கு தெய்வம்தான் துணை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான துணை இந்த வராகி நான் எனும் பொழுது நீ எந்த இடத்திலும் இனி எதற்கும் கலங்கி விடாதே. நம்பிக்கையோடு இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.